Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தேர்தல் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்ச்சி. தமிழ்நாட்டின் கடைக்கோடி தொகுதியாக இருக்கக்கூடியது வந்து கன்னியாகுமரி தொகுதி. தமிழ்நாட்டோட கடைக்கோடி தொகுதி மட்டுமல்ல, இந்தியாவுடைய கடைக்கோடி தொகுதியாகவும் கடைக்கோடி மாவட்டமாகவும் இருக்கக்கூடியது வந்து Kanyakumari district, Kanyakumari parliamentary constituency. இந்த கான்ஸ்டிடியூன்சியோட நம்பர் வந்து முப்பத்தி ஒன்பது, தமிழ்நாடு அளவில் லாஸ்ட் தொகுதி. ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி தொகுதியில் இப்போவே பல்வேறு கட்சிகள் வந்து ஆயத்தமாகி தேர்தல் பணிகளை வந்து ஈடுபட்டு வராங்க. அதிலும் குறிப்பாக நாம் தமிழர் கட்சி வந்து தங்களுடைய வேட்பாளரை வந்து அறிவித்து இப்போது வந்து தீவிர தேர்தல் ஓட்டு வேட்டையில வந்து ஈடுபட்டு வர்றாங்க. அந்த கட்சியினுடைய வேட்பாளராக வந்து யார் நிறுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னா மரியா ஜெனிஃபர் அப்படிங்கிறவங்க தான் வந்து இந்த முறை வந்து அங்கே வேட்பாளராக வந்து நிறுத்தப்பட்டிருக்காங்க. அதற்கடுத்ததாக பாஜக, காங்கிரஸ், திமுக, அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளுமே வந்து யாரை வேட்பாளர் நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே வந்து தீவிரமாக வேலை செஞ்சுட்டு வராங்க. அதிலும் குறிப்பாக திமுக வந்து தங்களுடைய கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி பங்கீட்டை முடிச்சுட்டு வேட்பாளர் அறிவிக்கலாம் அப்படிங்கிற வந்து திட்டத்தில் வந்து இருக்காங்க. அதே போல அண்ணா திமுகவும் வந்து யாராவது நம்ம கூட்டணிக்கு வருவாங்களா, பாமகவும் தேமுதிகவும் நம்ம பக்கம் வந்துட்டாங்க அப்படின்னா இதுவே ஒரு வலுவான கூட்டணி தான், இவங்களை வச்சு நிச்சயமா வந்து தேர்தலில் ஒரு கணிசமான இடங்களை வந்து இந்த எம்பி தேர்தலில் வந்து பெற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் அவர்களும் வந்து ஒரு பக்கம் கணக்கு போட்டுட்டு இருக்கிறாரு. ஒரு பக்கம் காங்கிரஸ் வந்து எப்படியாவது கன்னியாகுமரி தொகுதியை வந்து திமுகவிடமிருந்து கேட்டு வாங்கிடணும், விட்டுறக்கூடாது, இங்கு வந்து நமக்குன்னு ஒரு வலிமை மிக்க வாக்கு வங்கி இருக்கு, சிறுபான்மையினரான கிறிஸ்துவ மற்றும் இஸ்லாமியருடைய வாக்குகள் வந்து இங்கு கணிசமான எண்ணிக்கையில் வந்து இருக்கு, நிச்சயமா நமக்கு வந்து ஒரு பலம் பொருந்திய தொகுதி, பலம் வாய்ந்த தொகுதி, அதை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களும் தீவிரமாக ஸ்டாலின் அவரிடம் வந்து கோரிக்கை வைத்து கொண்டு வருகிறார். எப்படியாவது இந்த தொகுதியை எங்களுக்கு கொடுத்துருங்க, தயவு செய்து எங்களுக்கு இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க கன்னியாகுமரி தொகுதியை அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் பாஜகவில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு பேர் வந்து இந்த கேண்டிடேட் லிஸ்ட்ல வந்து முட்டி மோதிட்டு இருக்காங்க. எப்படியாவது இந்த முறை வந்து நம்ம வந்து கன்னியாகுமரி தொகுதியை வாங்கி ஜெயிச்சு சென்ட்ரலில் வந்து ஒரு மினிஸ்டர் போஸ்ட்டை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ponradhakrishnan அவர்களும் வந்து களத்தில் தீவிரமாக வேலை செஞ்சுட்டு வராரு. ஏன் ponradhakrishnan அவர்கள் கன்னியாகுமரி தொகுதியை வந்து மீண்டும் குறி வச்சிருக்கிறாரு அப்படின்னா, ஏற்கனவே நடந்த ஒரு ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிட்டத்தட்ட ஒன்பது முறை போட்டியிட்டு அங்கே வந்து ஏழு முறை தோல்வி, இரண்டு முறை வெற்றி பெற்றிருக்கிறார் ponradhakrishnan. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எனக்கு கடைசி தேர்தலுங்க, எனக்கு ரொம்ப ஏஜ் ஆகிட்டே போயிட்டே இருக்கு, இந்த ஒரு முறை எனக்கு வந்து கன்னியாகுமரி வாய்ப்பு கொடுங்க, நிச்சயமாக இந்த டைம் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மோடி, அமித்ஷா, ஜே பி நட்டா உள்ளிட்ட தலைவரிடம் வந்து பேசியிருப்பதாக ஒரு கூடுதல் தகவல். ஆனால் அதே சமயம் அண்ணாமலை வந்து இந்த முறை வந்து பொன்னாருக்கு கன்னியாகுமரியை வந்து கொடுக்க வேண்டாம், அவர் வேற எந்த தொகுதியில் வேணால் நின்றுக்கிட்டோம். கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் பொன்னார் வந்து லாஸ்ட் டைம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாடாளுமன்ற இடைத்தேர்தல் தோத்ததுக்கான காரணம் வந்து என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்துவ சமூக மக்களுடைய வாக்குகள் வந்து டோட்டலாக காங்கிரஸுக்கு தான் வந்து போகுது. அதில் கொஞ்சம் ஒரு கணிசமான எண்ணிக்கையில் கூட வந்து பார்த்தீங்கன்னா பாஜக பக்கம் வந்து திரும்பலை. கன்னியாகுமரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், அங்கே வந்து தேசிய கட்சிகள் தான் வந்து கோல வச்சுது. என்னதான் மாநில கட்சிகள் வந்து அங்கே வலுவாக இருந்தாலும் கூட கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாஜகவா காங்கிரஸா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் வந்து அந்த தொகுதி வந்து இது நாள் வரை இருக்கிறது. இதைத்தான் வந்து அரசியல் பார்வையாளர்கள் வந்து விமர்சனமாக முன்வைக்கிறாங்க. ஸோ அந்த விதத்தில் அண்ணாமலை வந்து எதை கையில் எடுக்கிறாரு அப்படின்னா, கிறிஸ்துவ சமூக மக்களுடைய வாக்குகளை வந்து டோட்டலாக பாஜக பக்கம் திருப்பணும் அப்படின்னா நிச்சயமாக இங்கே வந்து ஒரு கிறிஸ்துவ கேண்டிடேட்டை வந்து நிறுத்தினாதான் வந்து சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தலைமைக்கு வந்து சொல்லியிருக்கிறாரு. அதிலும் அண்ணாமலையின் தீவிர ஆதரவாளர் sathish raja அப்படிங்கிறவரை வந்து பார்த்தீங்கன்னா வேட்பாளர் நிறுத்தலாம், நிச்சயமாக நம்ம வந்து ஒரு டஃப் ஃபைட்டை வந்து காங்கிரஸ்னாலும் சரி, அதிமுகனாலும் சரி, திமுகனாலும் சரி, நம்ம டஃப் ஃபைட்டை கொடுத்து நிச்சயமாக கணிசமான எண்ணிக்கையில் ஓட்டை வந்து வாங்கிடலாம் அப்படிங்கிற ரீதியில் அண்ணாமலை இப்படி ஒரு ஐடியாவை பி எல் சந்தோஷ் மூலியமாகவும் டைரக்டாக ஜேபி நட்டாக்கிட்டையும் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இப்போ ரீசெண்டாக வந்த மோடி கூட்டத்தில் கூட இது மாதிரி சொல்லியிருக்கிறாரு, நிச்சயமாக கன்னியாகுமரி தொகுதியை நம்ம ஜெயிச்சிடலாம், கோயம்புத்தூரும் நம்ம ஜெயிச்சிடலாம், ஆனால் கன்னியாகுமரியில் நான் சொல்கிற கேண்டிடேட்டை நீங்கள் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மோடிகிட்டையும் வந்து சொல்லியிருக்கிறாரு. மோடி அவர்களும் சரி பார்க்கலாம் அப்படிங்கிற ரீதியில் அண்ணாமலையிடம் தெரிவித்திருப்பதாக ஒரு தகவல். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, sathish raja அவர்கள் வந்து தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில சிறுபான்மையினர் பிரிவு பொதுச் செயலராக வந்திருக்கிறார். ஸோ அப்படி பார்க்கிறப்ப அண்ணாமலைட்டும் தீவிரமான ஒரு விசுவாசியாக இருக்கிறாரு. அப்புறம் இவர்கிட்டையும் பணபலம் எல்லாமே வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ அந்த விதத்தில் நின்னோம் அப்படின்னா நிச்சயமாக வெற்றி பெற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து ஒரு கணக்கு போடுறாரு. அவருடைய கணக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது தெரியல. ஏன் அப்படின்னா அது வந்து இந்த முறை நாற்பதுக்கு நாற்பதும் வந்து நாங்கள் தான் ஸ்வைப் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அண்ணா திமுக வந்து முன்னாள் அமைச்சர் கே டி பச்சமால் அவர்களை வந்து வேட்பாளர் நிறுத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசிச்சுட்டு வர்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த தொகுதி விட்டுறக்கூடாது, நிச்சயமா இந்த தொகுதியில் வந்து ஒரு வெற்றியை பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா திமுகவும் தீவிரமாக வேலை செஞ்சுட்டு வராங்க. அடுத்ததாக அதிமுகவின் அவைத்தலைவரான தமிழ் மகன் ஹுசேனும் வந்து இந்த தொகுதியை குறிவைத்து காய் நகர்த்தி வருவதாக ஒரு கூடுதல் தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ இதையெல்லாமே தாண்டி காங்கிரஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை வந்து மீண்டும் நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வசந்த் அவர்கள் வந்து தெம்பா உட்கார்ந்துருக்கிறாரு. தெம்பா வந்து ஆறு தொகுதியிலையும் போய் வேலை செய்கிறாரு. அதாவது ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் வேலை செய்கிறாரு. அதிலும் குறிப்பாக வந்து இவருக்கு ஹெச் வசந்தகுமார் அவருடைய மகன் அப்படிங்கிற ஒரு முகம் வந்து அறிமுகம் அங்கே வந்து நல்லா எடுபடுது. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து திரைத்துறையில இருந்து போனவர். ஸோ இவருடைய செயல்பாடு, ஸோ இந்த தொகுதி மக்களுக்காக என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்ல வர்ற அந்த திட்டங்களை வந்து மக்கள்கிட்ட போய் சரியான விதத்தில் போய் சேர்க்கறது, பேசுறது எல்லாமே வந்து காங்கிரஸுக்கு ஒரு கூடுதல் பலத்தை தருவதன் காரணமாக காங்கிரஸ் வந்து மீண்டும் விஜய் வசந்த் அவர்களே வந்து நிறுத்தலாம் அப்படிங்கிற முடிவில் இருப்பதாக ஒரு கூடுதல் தகவல். விஜயதாரணி அவர்கள் வந்து விளவங்கோடு எம்எல்ஏவா காங்கிரஸ் வந்து இருந்தாங்க. இப்போ bjp பக்கம் போயிட்டனால அவங்க வந்து bjp யில் நமக்கு சீட்டு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எம்பி சீட்டுக்காக அங்கே வந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் இன்ன வரைக்கும் வந்துகிட்டே இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது காங்கிரஸில் வந்து கட்சிக்குள்ளே யாருக்குமே பெரிய போட்டி இல்லை, விஜய் வசந்த் தான் கன்ஃபார்ம் நிற்க போறாரு அப்படிங்கிறது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ அப்படி பார்க்கிற இந்த வேலையில்
1 11ponradhakrishnan அவர்கள் மீண்டும் விஜய் வசந்தை எதிர்த்து போட்டியிட்டு ஜெயிப்பாரா, அல்லது பாஜக தரப்பில் கிறிஸ்தவ சமூகத்தைச் சேர்ந்த sathish raja அவர்கள் நிறுத்தப்பட்டு மைனாரிட்டி சமூக வாக்குகளோட மொத்த வாக்குகளையும் வந்து பெற்று இவங்க வந்து bjp அங்கே ஜெயிக்குமா அப்படிங்கிறத ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் திமுகவிலே வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு இன்னொரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி காலியான சட்டசபை தொகுதியாக மாறப்போகுது, மாறிடுச்சு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் விளவங்கோடு தொகுதியை நீங்கள் வந்து கேட்காதீங்க. ஒன்று அங்கே வந்து திமுக கேண்டிடேட்டாக நிறுத்தலாம் எம்எல்ஏக்கு, இல்லை அப்படின்னா நீங்கள் கா விளவங்கோட்டை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது, அங்கே காங்கிரஸ் கேண்டிடேட்டை தான் நீங்கள் போடுவோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கன்னியாகுமரி பார்லிமெண்ட் தொகுதியை எங்களுக்கு விட்டு கொடுத்துருங்க, இங்கேயும் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து சீட்டு கேட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற ரீதியில் இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது திமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து தெரிவித்திருப்பதாக ஒரு தகவல். அதில் முன்னாள் சுற்றுலாத்துறை அமைச்சர் சுரேஷ்ராஜன் அவர்கள் வந்து இந்த முறை எனக்கு எம்பி சீட்டு கொடுங்க, போன முறை தான் வந்து நான் நாகர்கோயிலில் தோத்துட்டேன் ஒரு எட்டாயிரம் சில்லற ஓட்டில், இந்த முறை கொடுங்க நான் நிச்சயமாக ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சீட்டு கேட்டு வர்றாரு. அதற்கு அடுத்ததாக நாகர்கோயில் மேயரான ஆர் மகேஷ் அவர்களும் வந்து எனக்கு விளவங்கோடு எம்எல்ஏ சீட்டு இல்லை அப்படின்னா கன்னியாகுமரி எம்பி சீட்டு இதிலே ஒன்று வாங்கி கொடுங்க, நிச்சயமாக வந்து நானும் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து அந்த கோதால வந்து குதிச்சிருக்கிறாரு. அதற்கு அடுத்ததாக முன்னாள் எம்பியும் திமுக மகளிரணி செயலாளருமான ஹெலன் டேவிட்சன் அவர்களும் வந்து இந்த சீட் ரேஸில் வந்து குதிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கொடுத்தீங்க, அதன் பிறகு எனக்கும் ஒரு வாய்ப்பு வரும்னு நான் எதிர்பார்க்குறேன், நிச்சயமாக இந்த முறை எனக்கு கொடுங்க, நானும் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தீவிரமாக எதிர்பார்த்துட்டு வராங்க. ஸோ திமுக தலைமையை வந்து பார்த்தீங்கன்னா இதை கூட்டணிக்கு ஒதுக்கலாமா, இல்லை சொந்த கட்சிக்காரங்க எல்லாருமே சீனியராக இருக்காங்க, ஸோ இவங்களுக்கு கொடுக்கலாமா அப்படிங்கிறதுலேயும் ஒரு ஆலோசனையில் வந்து இருக்காங்க. இதில் குறிப்பாக ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். நாகர்கோயிலில் பாஜகவை சேர்ந்த எம்எல்ஏவான எம் ஆர் காந்தி அவர்கள் வந்து பல முறை அங்கே வந்து போட்டியிட்டு இருக்கிறார், தோல்வி அடைந்திருக்கிறார். ஆனால் கடந்த முறை ஒரு வாய்ப்பு அளிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே வந்து போட்டியிட்டு வந்து மக்கள் அவரை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க. ஸோ அந்த விதத்தில் சுரேஷ்ராஜன் அவர்கள் ரொம்பவே அப்செட் ஆனார். தோற்று போயிட்டோம், ஜெயிச்சிருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக மந்திரி ஆயிருப்போம், அது கிடைக்காம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த எம்பி சீட்டாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் மூவ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ எந்த அளவுக்கு யாருக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறதும் திமுகவில் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. அதோடு இல்லாமல் திமுக வைக்கிற டிமாண்ட் என்ன அப்படின்னா, ஒன்று விளவங்கோடு எம்எல்ஏ தொகுதி எடுத்துங்க, இல்லை அப்படின்னா கன்னியாகுமரி பார்லிமெண்ட் தொகுதி எடுத்துங்க. ஆனால் ரெண்டுமே கை சின்னம் தான் அப்படின்னா பாசிபிள் இல்லை. ஒன்று உதயசூரியனாக இருக்கணும், ஒன்று கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைமை வந்து சொல்லிட்டு இருக்கு. ஸோ அந்த விதத்தை பார்க்கும்போது இந்தியா கூட்டணியில் விளவங்கோட்டில் திமுக நிற்க போதா, இல்லை காங்கிரஸ் நிற்க போதா, இல்லை டோட்டலாக கன்னியாகுமரி பார்லிமெண்ட் தொகுதியில் காங்கிரஸா திமுகவா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ எது எப்படியோ கன்னியாகுமரி தொகுதியை வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் வந்து பயங்கரமாக மல்லு கட்டிட்டு நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு போட்டியில் இறங்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் மரியா ஜெனிஃபர் அவர்களும் வந்து தீவிரமான ஓட்டு வேட்டையில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த கன்னியாகுமரி தொகுதி யாருக்கு சாதகமாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.